தலைவர் பிறந்த மண் என்பதற்காக மட்டுமே இந்த வீதி வந்து இந்த ஏவி தர வீதி வந்து இலங்கையிலேயே இருக்கக்கூடிய வீதிகளிலேயே புனரமைக்காமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீதி இந்த வீதி.
தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய வீட்டுக்கு போகக்கூடிய வீதி தான் இப்போ போய் கொண்டிருக்கோம். இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பக்கம் பொன்னாலே போகக்கூடிய ரோட், இங்கால பருத்தித்துறை போகக்கூடிய ரோட். இந்த பொன்னாலை
அந்த நாட்டு பிரச்சனைக்கு பிறகுல இருந்து இந்த ரோடை போட்டு தரவே இல்லை.
வயோதிப அம்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கையெழுத்து வைத்துட்டு போகிற இந்த வீதியை
திட்டமிட்டு கரையோரத்தை திட்டமிட்டு இந்த வீதி புனரமைக்கப்படாமல் இருக்கிறது தான் நாங்கள் கருதுகிறோம்.
பஸ் சாரதிகள் கூட பார்த்தீங்கன்னா இதுக்குரிய ஆதரவை கொடுத்து கையெழுத்துக்களை வைக்கிறார்கள்.
அது தெரியல, பிரபாகரன் பிறந்த ஊராக இருக்குது அப்படியால் அப்படி செய்யணும் என்னவோ தெரியல.
கையெழுத்து வேட்டையிலே பங்கு பெற்றுமாறு
இந்த கீரி மிளகான போயிட்டு வாங்க. நான் நேற்று மருதனா படம் போய் வந்தேன். வந்தேன் தான் அப்படியே படுத்துட்டேன். எந்த நாரி எல்லாம் நோவுது உள்ளங்கட்டெல்லாம்.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பகுதியில் நிற்கிறோம், வல்வெட்டித்துறை சந்தியில் நிற்கிறோம். இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பக்கம் பொன்னாலே போகக்கூடிய ரோட், இங்கால பருத்தித்துறை போகக்கூடிய ரோட். இந்த பொன்னாலே போகக்கூடிய ரோட் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வருடமாக வந்து புனரமைப்பு செய்யப்படவில்லை. அதாவது வந்து எனக்கு தெரிஞ்ச நான் இதால் வந்து போய் நாளில் இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த ரோட் வந்து புனரமைக்கப்படவே இல்லை. இந்த மக்களுக்கு வந்து எவ்வளோ ஆட்சிகள் மாறினாலும் அந்த இந்த ரோட் வந்து புனரமைக்கப்படாமல் இருக்கிறதுக்குரிய அந்த காரணம் வந்து அவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறதால இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டம் ஒன்று இந்த இடத்துல ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த வீதியை வந்து புனரமைத்து தரணும், புதிதாக வந்திருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் வந்து இதுக்குரிய உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும் என்று பார்த்தீங்கன்னா பதாதைகள் எல்லாமே தாங்கிய வண்ணம் பல மக்கள் இந்த இடத்துல சேர்ந்திருக்கணும். அதோட கையெழுத்தும் எடுத்துக்கொண்டிருக்கணும் உரிய அதிகாரிகளுக்கு வந்து இது சம்பந்தமாக அனுப்பி வைக்கிறதுக்கு. இன்றைய தினம் இங்கே என்ன இடம்பெறுகிறது என்பது தொடர்பாக தான் பார்த்தீங்கன்னா இந்த காணொலியூடாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இந்த வீதியை புனரமைத்து தர சொல்லி தான் பார்த்தீங்கன்னா போராட்டம் அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னா தொண்டமனாற்றில் இருந்து தொண்டமனாற்றங்கரை, அதாவது செல்வச்சந்நிதி ஆலயத்தில் இருந்து தற்போது நாங்கள் பருத்தித்துறை போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த வீதி. இந்த வீதி நிலைமை நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். குண்டும் குழியுமாக தான் இந்த வீதியே இருக்குது. பாவனைக்கு உகந்த நிலையில் இல்லை. ஏன்னா இந்த மழைக்கு பிறகு இந்த வெள்ளத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அநேகமான சிதைவடைந்த வீதிகள் இன்னும் அநேகமாக சிதைவடைந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாவனைக்கு உகந்தது இல்லாத வீதியாக பார்க்கக்கூடிய மாதிரி நீங்கள் பார்க்கலாம். வல்வெட்டித்துறைக்கு போகக்கூடிய இந்த வீதி, இந்த வீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா Tamil தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய வீடும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தெரியும். இந்த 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 வீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த வீடும் இருக்குது. இந்த வீதிகள் தான் செப்பனிடப்பட முடியாத நிலைமையில இருக்குது. செப்பனிடப்படவில்லை, இவ்வளவு காலமாக புறக்கணிக்கப்பட்ட நிலையில இருக்குது. நாங்களும் எவ்வளோ நாள் இந்த வீதியால் பயணிக்கிறோம், இப்போ இந்த நிலைமையெல்லாம் இருக்குது. பொன்னாலை பருத்தித்துறை வீதி புனர் நிர்மாணம் வேண்டிய உண்ணாவிரத சாத்வீக போராட்டம். இவ்வீதி நீண்ட காலமாக புனரமைக்காமல் குன்றும் குழியுமாக காணப்படுகிறது. இந்த வீதி புனரமைப்பின் அவசியத்தை அரசுக்கு தெரியப்படுத்தவும் அழுத்தம் கொடுக்கும் முகமாகவும் அடையாள உண்ணாவிரத போராட்டம் கையெழுத்து வேட்டையும் வல்வெட்டித்துறை மக்கள் என்று பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மிகப்பெரிய அளவான பேனர் ஒன்று அடித்து வச்சிருக்கணும். இது எங்கால தான் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு.
பொன்னாலை பருத்தித்துறை வீதி நீண்ட காலமாக புனரமைக்காமல் குன்றும் குழியுமாக காணப்படுகின்றது. இவ்வீதி புனரமைப்பின் அவசியத்தை அரசுக்கு தெரியப்படுத்தவும் அழுத்தம் கொடுக்கவும் முகமாக அடையாள உண்ணாவிரத போராட்டமும் கையெழுத்து வேட்டையும் என்ற இந்த சாத்வீக போராட்டத்தினை இன்றைய தினம்
வீதியை புனரைத்து தர தரச் சொல்லி பார்த்தீங்கன்னா கோரிக்கை விடுத்து கையெழுத்து வேட்டையும் இந்த இடத்துல இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற வீதியால் பயன்படுத்துகிறவர்கள் இதுக்குரிய அதிகாரிகளுக்கு வந்து அந்த கோரிக்கைகளை முன்வைக்கும் முகமாக இந்த இடத்துல வந்து கையெழுத்துக்களை வைக்கக்கூடியதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வீதியால் பயணிப்பவர்கள் அந்த இடத்துல நிறுத்தி வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய அந்த கோரிக்கைகளை வந்து முன்வைத்து செல்கிறார்கள் இந்த இடத்துல.
இந்த பிரச்சனையை அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடனும் இந்த வேட்டை என்ற தலைப்பில் இன்றைய தினம் வல்வெட்டித்துறை சந்தியில் கையெழுத்து வேட்டையிலே பங்கு பெற்றுமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அதோட பஸ்ஸில் பிரயாணம் செய்யக்கூடியவர்கள், பஸ் சாரதிகள் கூட இதுக்குரிய ஆதரவை தெரிவித்து தங்களுடைய கையெழுத்துக்களையும் அந்த இடத்துல வைத்து செல்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த வீதியானது நீண்ட காலமாக
ஈடுபடக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா பதாதைகளை தாங்கிய வண்ணம் இருக்கிறார்கள். எமது வீதி எமக்கானது, வல்வெட்டித்துறை என்னும் ஊர் நடுவில் வந்ததால் வஞ்சிக்கப்பட்டதா, தலைவன் பிறந்த ஊர் என்பதால் இனவாத அரசால் நிராகரிக்கப்பட்டதா, ஓட்டுக்காக வீடு வந்தவரே வந்த வீதியை மறந்தது ஏன் என்று பார்த்தீங்கன்னா போட் பிடிச்சி வச்சிங்கன்னா அப்படி இங்கால ஒரு அம்மா புதிய அரசே புது வீதி அமைத்துத்தான் என்று போட்டிருக்கு. அப்படி இங்கால அவசர சிகிச்சைக்கு செல்லும் பொழுதே ஆயுள் முடிகிறதே என்று பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பதாதைகளை தாங்கிய வண்ணம் இதில் இருக்கிறார்கள். அதோடு இந்த இடத்துல கையெழுத்து வேட்டை நடந்து கொண்டிருக்கிறது. இதில் கையெழுத்துக்கள் எடுக்கப்பட்டு அதை வந்து உரிய அதிகாரிகளுக்கு வந்து அனுப்பி வைப்பதற்கான அந்த ஏற்பாடுகளும் இதில் நடந்து கொண்டிருக்கு.
இந்த சாத்வீக போராட்டத்திலே பொதுமக்கள் அனைவரும் பங்கு பெற்ற வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். ஆகவே இந்த வீதியினை அன்றாடம் பயன்படுத்தும் பொதுமக்கள் இந்த கையெழுத்து வேட்டையிலே பங்கு பெற்றுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சொல்லுங்க,
எனக்கு தெரிய வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு வருஷமா இந்த ரோடு புது ஒரு டச் கூட பண்ண இல்லை. இதால் வந்து எனக்கு தெரிய வந்து நிறைய பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் வந்து கீழே விழுந்து காயப்பட்டிருக்கார்கள். செம்பரா பள்ளிக்கூடம், இந்த மகளிர் பள்ளிக்கூடத்தில் அதே மாதிரி மகளிர் பள்ளிக்கூடத்தினால ஒரு ஆள் வந்து இந்த ரோட்டால் வந்து விழுந்து இறந்து கூட இருக்கிறார். இதை வந்து எவ்வளோ கோரிக்கைகள் நாங்கள் வச்சிருக்கோம், எவ்வளோ கழிச்சிருக்கோம், இது வரைக்கும் செய்யலை. ஆனோடைய இந்த போராட்டத்தை நாங்கள் இப்போ நடத்துகிறோம். இனிமேல் இதை வந்து தேவையான இதுக்குரிய அதிகார சபை வந்து இதை செய்வார்கள்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஏன் இதை போடாம வச்சுக்கணும் இவ்வளோ காலமாக?
தெரியல, ஒருவேளை இது வெள்ளெடுத்துறைன்றபடியாக ஒதுக்கிறீங்களோ என்னமோ தெரியல.
ஏன் வெள்ளத்துல ஒதுக்கணும்?
தெரியல, பிரபாகரன் பிறந்த ஊராக இருக்கு அப்படியால் அப்படி செய்யணும் என்னமோ தெரியல. என்ன விஷயம்ன்றா எனக்கு அது என்ன காரணத்துக்காக நான் வந்து யாழ்ப்பாணத்தில் நான் போகக்கூடிய ஒரு ரோடு எல்லாமே போட்டிருக்கு. ஆனால் இந்த ரோடு மட்டும் போட முடியல. கொழும்புலேருந்து நாங்கள் வந்து பரத்தில் வரையில வந்து ஃப்ரீயாக வர்றோம். ஆனால் பரத்துலேருந்து இந்த வெள்ளத்துறைக்கு வர்றதுக்கு அந்த கொழும்பு பஸ் வந்து வர்றதுக்கு அரை மணி நேரம் எடுக்குது.
அந்த மாதிரியான பிரச்சனையாக இருக்குது.
சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை பற்றி காய்ச்சினீங்களா?
நான் கதைக்கல, ஆனால் இதோட சம்மந்தப்பட்ட இந்த போராட்டத்தை நடத்துகிற சம்மந்தப்பட்ட ஆட்கள் கதைச்சிருக்கிறேன், போடுற மட்டும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதை இதை வந்து இவ்வளோ காலமாக போடுறோம் போடுறோம்னு தான் சொல்லிக்கணும்னா போட இல்லை. ஆனால் இந்த கொரோனா டைமில் வந்து செம்பராப்பள்ளி அந்த ஆல்ரெடி வரையில் வந்து போட்டு கொண்டு வந்தவன் காரை போடாமல் ஃபினிஷ் பண்ணாமல் அப்படியே போயிட்டு இருந்தேன். மழை வந்த உடனே அந்த கல்லெல்லாம் கிளம்பி வந்து ரொம்ப சரியான மோசமாக இருக்குது. அந்த ரோடு குண்டும் குழியுமா இருக்குது. அதாவது நீங்கள் யாழ் மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த தொண்டமனாத்துக்கும் இந்த பருத்திருக்க வீதி தான் மிக மிக மோசமாக இருக்குது. இது ஒரு பாரபட்ச முகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த அதாவது இது வந்து அரசாங்கத்தை கூட சொல்ல முடியாது, இதோட சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் ஒரு பாரபட்சமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு பார்த்தா தெரியும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
இந்த வீதி சம்பந்தமா சொல்லுங்க.
இந்த வீதியை இப்போ எங்களுக்கு உடனடியாக புனரமைச்சு தர வேணும். இப்போ நீங்கள் நேராக சென்று பார்த்தா கூட அந்த இதிலே பாருங்க, இந்த நேற்றைக்கு வந்து இதில் சல்லியை போட்டு போயிருக்கலாம். அந்த சல்லி இப்போ வர்ற மழையோட இந்த இந்த மழையோட உடனடியாக கழுவப்பட்டு திரும்பவும் அது எங்களுக்கு குன்றும் குழியுமாக தான் திரும்பவும் வரும். அது நிரந்தரமாக நிற்காது. இந்த வீதி ஏறத்தாழ ஒரு பதினைஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலே முழுமையாக புனரமைக்கப்படாமல் இருக்குது. அப்போ ஏன் புனரமைக்கப்படவில்லை என்றால் எங்களுக்கு தெரியல. நாங்கள் கருதுகிறோம் வந்து இது திட்டமிட்டு கரையோரத்தை திட்டமிட்டு இந்த வீதி புனரமைக்கப்படாமல் இருக்குன்றதான் நாங்கள் கருதுகிறோம். அப்போ எங்களுக்கு இப்போ நாங்கள் உள் ரோட்டுகளை பார்த்தால், ஒரு கிராமத்து ரோட்டுகளை பார்த்தால் கூட எல்லாம் காப்பேட் பண்ணி இந்த இந்த வேவேல் பிள்ளையார் கோயில் எல்லாமே காப்பேட் இல்லை, எல்லாமே காப்பேட் ரோடு. இந்த மெயின் ரோட்டு ஏன் காப்பேட் பண்ணப்படவில்லை? இந்த வீதி ஏன் திருத்தப்படவில்லை? இதுதான் எங்கள் இந்த கேள்வி.
எவ்வளவு பாதிப்புகள் இதால?
இதால் வந்து இந்த நாங்கள் வந்து ஒரு காட்பேர்த்தாக்காரன் கிடங்குல விழுந்த உடனே இந்த இது இதயம் வந்து குலுங்குமா மாதிரி இருக்கின்றது. இப்போ இதால் இந்த உடம்புக்கே பாதிப்பு. சைக்கிள் ஓட முடியல, மோட்டார் சைக்கிள் ஓட முடியல, வாகனங்கள் ஓட முடியல. இதால் எங்களுக்கு பிரதான போக்குவரத்து, அதாவது ஐம்பத்தி ஒன்று லைன் பருத்தித்துறையிலேருந்து யாழ்ப்பாணம் போகிறது கூட நேரத்தை பிற்போட்டிருக்கிறார்கள். இந்த ரோட்டு சரியில்லைன்னு வாகன ஓட்டங்கள் குறைவாக இருக்கின்றது. முக்கால் மணித்தியாலம் ஒரு மணித்தியாலத்துக்கு தான் ஒரு ஒரு வாகனம் ஓடுது. ஏன்னா ரோட்டு சரியில்லை என்று. இப்போ இதால் நாங்கள் எல்லோரும் எல்லோரும் பாதிக்கும் பாதிக்கப்படுகின்றோம்.
கேட்க என்ன சொல்லினா
இது வந்து நாங்கள் அரசாங்கம் இந்த எங்கள்ட இதில் சந்தியில் ஒரு வீடு இருக்குது, இந்த ரோட்டை போட போகிறோம், சிவரை இடித்து உள்ளே வையும் கொண்டாங்க. நாங்கள் மூன்று அடி சிவரை அடித்து உள்ளே வச்சுட்டோம். உள்ளே வச்சு அவியல தான் சிவரை வச்சு தந்தது. இது வரைக்கும் கார்பரேட் போடல. இப்போ ஒரு வருஷமாச்சு ரோட்டு போட இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு தெரியல.
புதிய ஒரு அரசாங்கம் வந்திருக்கு, மக்கள்கிட்ட சொல்லி தானே வா வாக்களிச்சு எல்லாரும் நீங்கள்
அதான் இப்போ புதிய அரசாங்கத்தை இப்போ இன்றைக்கு இந்த ஒரு போராட்டம் மூலம் நாங்கள் கேட்குறோம். இனிமேலாவது இப்போ புதிய அரசாங்கம் உடனடியாக கூடிய கவனம் எடுத்து உடனடியாக எங்களுக்கு இந்த ரோட்டை திருத்தி புதுசாக அமைதி தர சொல்லி கேட்குறோம்.
நம்பிக்கை இருக்கு அவ செய்யணும்.
செய்யணுன்ற நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கையெல்லாம் கேட்குறோம். நம்பிக்கை இல்லாட்டி நாங்கள் இப்படி ஒன்றை கேட்க முடியாது. இல்லை கேட்டாலும் இயல் செய்திட மாட்டோம்னு நாங்கள் கேட்க முடியாது. நம்பிக்கை இருக்கிறனால தான் புதிய அரசாங்கத்தை கேட்குறோம். எங்களுக்கு இந்த வீதியை புனரமைச்சு தர சொல்லி.
ஆமா சொல்லுங்க, இந்த வீதியை பத்தி.
இந்த
வீதி பொன்னாலையிலிருந்து பருத்துறை வரைக்கும் எந்த காலம் நாங்கள் சின்னனுக்குலேருந்து இங்கே தான் இருக்கிறோம், சொந்த இடம் இதுதான். இது வரைக்கும் போட்டதே காணவும் இல்லை, அறியவும் இல்லை போட்டதா. நாங்களும் ஒவ்வொரு தடவையும் இப்படி போ ரோடு போட சொல்லி கையெழுத்து வேண்டதும் டிஎஸ் மூலமாக கடிதம் கொடுக்குறதும் என்றாலும், ஆனால் ஒரு தரம் ரோடு போட்டதா இல்லை இது வரைக்கும். இப்போ புது புதிய அரசாங்கம் வந்திருக்குதுன்ற ஒரு நம்பிக்கையோடு இதில் வந்திருக்கிறோம். எனக்கென்னும் இந்த ரோடை போட்டு தருவினோம் வந்து. இதனால் இந்த ரோட்டால் நடக்கிறதே கஷ்டம், நடக்கிறதே கஷ்டம். பண்ணிக்கல வாகனம் ஓடுறதை நீங்கள் ஒரு பாருங்க. இதில் இந்த குண்டும் குழியுமா இருக்கிறத தாரை ஊற்றி சல்லியை குழச்சி போட்டு போட்டுவிட்டு போயினோம். அது அவ்வளோ கல் உருண்டு சல்லி உருண்டு ஓடை வாகனங்கள் ஓடைக்குள்ள விபத்து தான் நடக்குது ஒழியா இதால் நன்மை இல்லை. ரோடில் ஒழுங்காக ஒரு எங்களுக்கு இந்த சின்ன வடமராட்சியோ இந்த இலங்கையிலே எடுத்துப்பாங்கோ, இந்த சின்ன சின்ன ஒழுங்கியல் ரோடு எல்லாமே கொங்கிரீட் ரோடும் கார்பெட்டுமா வந்துடுது. ஆனால் எங்கள் இந்த ரோடு மாத்திரம் என்ன திருத்தப்படாமலே இருக்குது. ஏன் இப்படி எங்களை இப்படி புறக்கணம் புறக்கணிக்கிறோம்னு தெரியல. இந்த ரோட்டை
நீங்க கேட்க என்ன சொல்லிங்க?
போடுறோம் போடுற மண்ணம்னா ஒவ்வொரு அரசியல்வாதியும் வந்து போடுற மண்ணம் இங்கே போட இல்லை. ஒருக்கா இப்போ நாலு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறோம். ஒருக்கா போட போகிறோம்னு சொல்லி எல்லாம் தொடங்கினாலும் பிறகு பார்த்தா அப்படியே நின்றுடுது. சிவர் எல்லாம் உள்ளுக்குள்ள பற்றி எல்லாம் செய்தவ, ஆனால் ரோடு இது வரைக்கும் போட இல்லை.
மேலால சல்லியைத்தான் கொண்டு போட்டு நிரப்பி தாரை ஊத்துறதை ஒழிய அதை சீரா செய்யறது கிடையாது.
ஓ மேலால சல்லி
சும்மா பேக்காட்ட வேலை மேலால ஊத்தி தள்ளிட்டு போறது.
ம் இங்கே அன்றைக்கு தான்
சரியான கஷ்டம் இந்த ரோட்ல பயணம் பண்றது, சரியான கஷ்டம். குழந்தைகளை ஒரு கர்ப்பிணி தாய்மாரெல்லாம் போய் வர்றதுன்றது சரியான சிரமம்.
இப்போ அன்றைக்கு
இந்த கல் உருட்டியே எத்தனை பேர் பைக்கால விழுந்து எவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்குது. நிறைய பேருக்கு ஆபத்து தான். இதால ரோட்டை போட்டு தந்தா எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு உதவியா இருக்கும். ஆனா போட்டு தர்றா தர்றாவே இல்லை.
இங்கே போன வெள்ளிக்கிழமை இந்த அம்மன் கோயிலுக்கு முன்னால் பைக்கில் வந்த பிள்ளை ஒன்று கர்ப்பிணி பொம்பளை தான் விழுந்து தூக்கி விட்டதுகள் போகுது. அப்போ அதுகளுக்கும் அந்த மழை தண்ணி நின்றதை அது கவனிக்கல. அதுக்கு அந்த ரோட்டு அப்படி இருக்க வேண்டும்.
ஸ்கூல் போற பிள்ளைகளே விழுந்தெழும்பி தான் போகிறதா.
அன்றைக்கு ஏஎல் எக்ஸாம் எழுத வந்த புள்ளி ஒன்று விழுந்துடுது. விழுந்துட்டு தான் எக்ஸாமுக்கு டைம் போகுதாண்டு அது பதட்டப்படுது. அப்போ அந்த இதோட போய் பிள்ளை எழுதாதானே. இதால இனி பிள்ளைகளை நாங்கள் டியூஷனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் கொண்டு போய் வர்றது சரியான கஷ்டமாக இருக்குது. என்னவோ இனித்தனும் இந்த புதிய அரசாங்கம் உங்களுக்கு இந்த ரோட்டை போட்டு தரும்.
நம்பிக்கை இருக்கா அவர் செய்கிறவன்?
அதான் அவர் இப்போ எல்லாம் செய்கிறபடியா செய்வார்ன்ற நம்பிக்கையோடு இதில் வந்து இருக்கிறோம், சொல்கிறோம், கேட்குறோம்.
இந்த ஆளை ஓடுறதால இடுக்கு இடுக்கு பள்ளத்துக்கு போய் கொண்டிருக்க தண்ணி கொடுத்தா பள்ளம் கிடக்கு.
நீங்க கீரி மிளகான போயிட்டு வாங்க. நான் நேற்று மருதனா படம் போய் வந்தேன். வந்தேன் தான் அப்படியே படுத்துட்டேன்.
திடீர்னு லாரி மிதிக்கெல்லாம் இந்த ரோடை மாத்திரம் வடிவாக செய்தா நல்லது.
என்ன காரு எல்லாம் நோவுது, உள்ளந்தட்டெல்லாம் தயவு செய்து போட்டு தாங்க
உங்களுக்கு தெரியும் எவ்வளோ இடத்துக்கு போட்டது?
சரியான மோசமாயிட்டு ரோடு.
இந்த ரோட்டை. சரியான மோசம்.
அந்த ரோடே எங்க இந்த பக்கம் ரோடே போடவே இல்லையா? அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் ரோட போடுறாங்க, இங்கால
குறிப்பிட்ட இதை பாருங்க, இதுலயே ரெண்டு பள்ளம் இருக்குது.
அந்த பள்ளத்திலேயே நேரால தான் வருவேன்.
இப்ப விடுச்சு போ ரோடு போடுறாங்க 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 இப்ப போட்ட வாடகை
வாகனம் வந்தாலும் ஏனி கட்டும். நான் அருகால போய் நானே பள்ளத்துக்கு விழ வேணுமென்ட்டு நான் நடுவால தான் வருவேன்.
அதே ஒருக்கா எங்களுக்கு ரோட்டுக்காக வந்து இந்த இதுல.
இல்ல, என்ன செய்யறீங்க இந்த போராட்டம்?
போராட்டம் போராட்டம் இந்த எங்கள் இந்த பருத்தித்துறையிலேருந்து தொண்டமனாறுக்கான இந்த ரோடு வீதி சரியான குண்டும் குழியுமா இருக்குது.
பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் அபிவிருத்தி தொடர்பான
அதுல பயணிக்கிற ஒவ்வொருத்தரும் உடம்பு உடம்பு முடியாத நிலைமையில தான் கஷ்டப்படுகிறோம்.
அடையாள உண்ணாவிரத போராட்டமும்
நாரினோ முள்ளந்தண்டுனோ எல்லாம் வந்துட்டுது. அது வடியா அதனால நீங்க இந்த ரோடை வடிவா எங்களுக்கு செய்து தாங்க, தயவு செய்து
கையெழுத்து வேட்டையும் என்ற இந்த போராட்டத்திலே ஆக்கபூர்வமான இந்த
நீங்கள் அறிய இவ்வளவு காலம் இது
தயவு செய்து.
போராட்டத்திற்கு
செய்தம்மா?
நாங்கள் அறிய இப்போ சின்ன பிள்ளை காலத்திலே ரோடு போடுவினம்.
ஆதரவு நல்கிக் கொண்டிருக்கும் பொதுமக்களுக்கும் முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆனா அது மழையில வந்து அரிச்சு குண்டும் குழியுமா வரும்.
அடுத்ததாக இந்த போராட்டத்தின் தன்மை, இந்த வீதி நிலைப்பாடு சம்பந்தமாக உரையாற்ற வருகிறார் தியாகராஜா நிரோஸ்,
ஓ ஃபுல் ஃபுல்லா இப்ப சந்தியான போட்டிருக்கிறேன் உடுப்பட்டியிலேருந்து இது காண இந்த ரோடு இப்ப கனகாலம் கிட்டத்தட்ட இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு எங்கள் இந்த நாட்டு பிரச்சனைக்கு பிறகுல இருந்து இந்த ரோடு எங்களுக்கு போட்டு தரவே இல்லை.
வலிகிழக்கு பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
சரியான கஷ்டம். இப்ப நான் உதாரணத்துக்கு இப்ப அங்கேயும் சொன்னேன், நான் உதாரணத்துக்கு சொல்றதுண்டா என்னோட நண்பின்ற அக்கா மத்தானும் ஜெர்மன்ல இருந்து இங்க வந்தவ வந்து அந்த ஊரணி சுடலை அடியில வந்தா போல பெரிய வாகனம் கொண்டு வந்தது. இவன் மோட்டார் சைக்கிள போனது. அந்த மோட்டார் சைக்கிளால் நீங்க எப்ப போனாலும் போய் பாருங்க, இந்த சுடலைக்கு முன்னால அந்த பள்ள அந்த பாலத்துக்கு அங்கால ரெண்டு பேரும் விழுந்து இன்றைக்கு அவர் தவறி போனார். அக்கா உடம்பு சரியில்லாமல் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்து அவ அந்த பிள்ளைகள் வந்து அவ ஜெர்மன்ல கொண்டு இப்பதான் போக்கர்ல நடக்கிறான். அவ அந்த கணவனின் இறுதி சடங்கில் அவ ஸ்ட்ரெச்சர்ல தான் கொண்டு வந்து அப்படியே படுத்தபடிதான் அந்த அக்கா இருக்கு.
இந்த வீதியால
யாழ்ப்பாணத்துல இருந்து கொண்டு வந்தவ
இல்ல, இந்த வீதியால் அடிபட்ட தான் இந்த பிரச்சனை.
பிரச்சனை அதாலதான் பெரிய வாகனம் இப்ப எங்கள் இந்த பிபிஎன் கொழும்புக்கு போற பெரிய சொகுசு வாகனம் இருக்குல்லோ அது அது வந்தது. அருகால அவ அந்த மோட்டார் சைக்கிள், அவரும் அவ மோட்டார் சைக்கிள் அப்படியே அந்த பள்ளத்துக்கு விழுந்து போட்டு நம்ம என்ன விழுந்து போட்டுனா வந்து வந்தது என்னத்துக்கு ஜெர்மன்ல இருந்து ஊர் பாப்பம்ட்டு தான் வந்தது. இப்படி நடக்குமென்று யாரும் நினைச்சது. இப்ப அக்கா ஜெர்மன்ல போக்கர் பிடிச்சு நடக்கிறா மெதுவா, அதுவும் இப்ப ஃபாஸ்டா இல்ல, அதான் போக்கரை பிடிச்சோன்னு மெதுவா தான் நடக்கிறா. சரியான கஷ்டம். என்னோட நல்ல அன்பா இருப்பா, சரியான கஷ்டம். அப்ப ரோடு சரியில்லாததானே இதுக்கு காரணம். அப்ப தயவு செய்து இந்த பருத்தித்துறையில இருந்து இந்த தொண்டமனாறு ரோட்டை வடிவா செய்து தாங்க. எங்களை உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறோம். வடிவா செஞ்சு தாங்க எங்களுக்கு இந்த ரோடு நல்லதா போட்டு.
நன்றி.
ஓ.
இன்றைய தினம் பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் செப்பனிடப்படாத தொண்டமானாறு பருத்தித்துறை மிகுதியான வீதியை செப்பனிட்டு எமது மக்களின் அடிப்படை தேவையாகிய வல்வெட்டித்துறை மற்றும் வ வல்வெட்டித்துறை வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட கரையோர பிரதேச மக்களின் அடிப்படை அபிவிருத்தி தேவையாகிய வீதி செப்பனிடப்படாமை சம்பந்தமான அடையாள சாத்வீக போராட்டமும் அதற்கு அரச திணைக்களங்களிடம் முறையிடுவதற்கான கையெழுத்து வேட்டையும் இங்கே நடைபெறுகின்றது. இந்த போராட்டத்தின் நோக்கமானது, அதாவது அபிவிருத்தியின் அடிப்படை அம்சமாகிய வீதி அபிவிருத்தி என்பது எமது பகுதியின் தொழிலாளர்கள், அரச உத்தியோகத்தர்கள், மீனவர்களின் மீன் பண்டங்களை தென்னிலங்கைக்கு அனுப்புவதற்கும் மற்றும் பாடசாலை மாணவர்கள், வைத்தியசாலை செல்லும் நோயாளர்கள் அனைவரது தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கு மிக அடிப்படை அம்சமாகிய தேவையாகிய சிறந்த போக்குவரத்து என்ற வீதி அபிவிருத்தி என்பது இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் யாழ் ஒருங்கிணைப்பு குழுவோ அல்லது யாழ் அபிவிருத்தி மாவட்டத்தில் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான வீதிகள் செப்பனிடப்பட்டு காப்பற்றிடப்பட்டிருந்தாலும் இன்று வரை எமது வல்வெட்டித்துறை பிரதேசம், அதாவது எமது தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த மண் இன்று வரை ம எம் எம்மதுக்கு உரிமை மறுக்கப்பட்டது போல இந்த வீதியின் செப்பனிடுவதும் மறுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை விழிப்புணர்வாக இன்று வல்வெட்டித்துறை மக்களாகிய நாங்கள் இந்த இன்றைய விடுமுறை தினத்தில், அதாவது காபோத உயர்தர பரீட்சைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால் நாம் அதற்கு இடையூறாக அல்லாமல் ஒரு சாத்வீக போராட்டமாக இன்றைய தினம் இந்த போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் இன்று புதிய அரசாக உருப்பெற்றிருக்கின்ற தென்னிலங்கை அரசுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அவர்களுக்கான கால அவகாசம் தேவை. கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவில் அவர்கள் அரசு பதவியேற்றிருக்கிறார்கள். அவர்களது நிதி ஒதுக்கீட்டு முதற்கட்டமாக எமது வீதிக்கும் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் விழிப்புணர்வையும் இங்கே அமைதியான சாத்வீகமான போராட்டத்தின் மூலம் வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் வல்வெட்டித்துறை சந்தியிலே இந்த போராட்டம் இன்றைய தினம் ஒருங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற எமது வல்வை வாழ் மக்கள் மற்றும் இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதியின் பொன்னாலை தொண்டைமனார் வீதியை பெரு பெரிதும் பயன்படுத்தும் பாவனையாளர்கள் இங்கே பெருமளவில் பங்கு பெற்றி தமது கையொப்பங்களை இட்டுச் செல்கிறார்கள். அவர்களுக்கும் இவ்வேளையில் நன்றியை தெரிவித்து இங்கே எமது வீதிக்கு உட்பட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம், பிரதேச செயலகம், ஒருங்கிணைப்பு குழு மற்றும் நகர சபை போன்ற அனைத்தினது அதி அதிபதிகளையும் அதே போன்று அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் வெளிநாட்டு தொண்டர் நிறுவனங்களையும் இந்நேரத்தில் கேட்டுக்கொள்வது, இதற்கூடாக எமக்கு நிதியை நிதிகளை ஒதுக்கி அடிப்படை தேவையாகிய எமது வீதியை செப்பனிடுவதற்கு முன்னுரிமை அடிப்படையில் செயற்படுமாறு வல்வை மக்கள் என்ற ரீதியில் இந்த வேளையில் உங்களிடம் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
நான் ராமச்சந்திரன் சுரேன், முன்னாள் வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தினுடைய தவிசாளர். இந்த போராட்டம் வந்து நாங்கள் ஒரு பொதுமக்களாக இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதி புனரமைப்பு சம்பந்தமான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக முன்னெடுத்து நடத்தி வருகின்றோம். இந்த போராட்டம் செய்ய வேண்டியதற்கான காரணம் என்றால், நாங்கள் கடந்த கால அரசாங்கங்கள் எமக்கு புதிய அடுத்த ஆண்டு புதிய ஆரம்பத்தில் இந்த வீதியை புனரமைத்து தருவோம், அடுத்த இது அது இது வந்து ஒரு வரிசையாக தொடர்ந்து அந்த அதே வசனம்தான் எங்களுக்கு கே கேட்கக்கூடியதாக இருந்தது. அடுத்த வருடம் அடுத்த வருடம் பார்ப்போம் அடுத்த வருடம் பார்ப்போம்ன்றது தான் இந்த ஒவ்வொரு இனவாத அரசாங்கங்களும் திட்டமிட்டு வஞ்சித்தே இந்த வீதி இந்த நிலைமையில் இருக்குது. அதாவது வந்து தலைவர் பிறந்த மண் என்பதற்காக மட்டுமே இந்த வீதி வந்து இந்த ஏவி தர வீதி வந்து இலங்கையிலேயே இருக்கக்கூடிய வீதிகளிலேயே புனரமைக்காமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீதி இந்த வீதியாக பொன்னாலை பருத்தித்துறை வீதியாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி கடந்த இனவாத அரசாங்கங்கள் அரசாங்கங்களால் திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டுள்ள இந்த வீதியினை புனரமைக்க வேண்டிய அவசியத்தை நாங்கள் ஒரு கையெழுத்து வேட்டையோ சரி அப்படி சில சில முன்னெடுப்புகளை நாங்கள் முன்னெடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த வீதி போடுவதற்கான வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் அந்த நேரம் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார சூழ்நிலை காரணமாக இந்த வீதி இடைநடுவில் நிறுத்தப்பட்டது. அது நிறுத்தப்பட்டதன் பின்பு தான் எங்களோட மக்கள் வந்து இன்னும் பாரிய பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அதாவது வாகன விபத்துக்கள் விபத்துக்களும் சரி, மக்கள் வந்து ஒரு மருத்துவமனைக்கு அவசரமாக போகணும் என்றால் கூட இந்த வீதியில் பயணிக்க முடியாத நிலைமையில இந்த வீதி இருக்குது. குன்றும் குழியுமாகவும் இப்போ ஒவ்வொரு மாரியிலையும் வந்து ஆடியினர் வந்து அந்த பள்ளங்களை அடைச்சிட்டு போகிறதும், திரும்ப அதை மாறி முடிய விட்டு திரும்ப அந்த பள்ளங்கள் திரும்பவும் அதே பள்ளங்களும் குன்றுகளுமாக மாறி தொடர்ந்து இதுவே ரெண்டு வருஷ காலமாக இதுதான் நடைமுறையில் இப்போ இருக்குது, ஃபுல்லாக நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இந்த விஷயங்களை கருத்தில் எடுத்து இந்த போராட்டம் நாங்கள் எடுக்கிறத இந்த அரசாங்கம் புதிய அரசாங்கம் வந்து ஒரு முக்கிய முக்கியமான விடயமாக கருதி இந்த வருஷம் நடைபெற இருக்கிற பாதீட்டு பாதீட்டில் சரி ஒதுக்குற ஒரு நிதியில் வீதி அபிவிருத்தி ச அதிகார சபைக்கு ஒதுக்குற நிதியில் வந்து இந்த வீதிக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஒரு அடுத்த காலாண்டுக்குள்ளே இந்த வீதியை நமக்கு புனரமைச்சு தர வேணுமென்றது தான் எங்களுக்கு இந்த போராட்டத்தின் முக்கியமான விஷயமா இருக்குது. அதுக்காக இந்த இந்த வீதியை அமைக்கிறதுக்கு இனி வெளிநாட்டில் இருந்து நாங்கள் நிதி எடுத்து தான் செய்யணும் இதணும் அப்படியும் இப்போ சில காய்ச்சி கொண்டிருக்கணும். அப்படி அவ்வளோ பாரிய நிதி இல்லை எங்களுக்கு. தொண்டமநாத்துலேருந்து பருத்தித்துறை மட்டும்தான் இப்போ போட வேண்டிய தேவை இருக்குது. அதே மாதிரி பன்னெண்டு கிலோமீட்டர் தான் போட வேண்டிய தேவை இருக்குது. இந்த இதை வந்து அரசாங்கத்தின் இலங்கை அரசாங்கம் ஒதுக்குற பாதீட்டில் இருக்க நிதியிலேயே செய்து தர முடியும். இதை முன்னுரிமை அடிப்படையில் செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டம் எங்களுக்கு முன்னெடுத்து செல்கிறோம். இதுவரைக்கும் அரசாங்க தரப்பில் இருந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு வாக்குறுதியும் அளிக்கக்கூடிய நிலைமையில் இதுவரைக்கும் யாரும் எங்களும் சந்திக்க இல்லை. இந்த போராட்டம் அஞ்சு மணிக்கான நடைபெறும். இந்த அஞ்சு மணிக்குடையில் வந்து இந்த போராட்டத்திற்கான ஒரு போராட்டத்தினை ஏற்றுக்கொண்டு இந்த போராட்டத்தினை ஒரு நிறைவுறுத்துறதுக்கு ஒரு அரசாங்க தரப்பில் இருந்து ஒருவர் வந்து யாராவது வந்து எங்களுக்கான இந்த தீர்வினை ஒரு கா கால அவகாசத்தை தந்து இந்த போராட்டத்துக்கு ஒரு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.